सुख करता दुःख हरता वार्ता विघ्नाची, नुरवे पुरवे प्रेम कृपा जयाची, सर्वांगी सुंदर उटी शेंदुराची, कंठी झळके माळ मुक्ता फळाची, जय देव जय देव.
வணக்கம். இப்போ நம்ம பிள்ளையார் chathurthi வருது இல்லையா, அதுக்காக kozhukattai பண்ணணும். அந்த கொழக்கட்டைக்கு pooranam எப்படி பண்ணுறதுங்கிறத முதல்ல உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு அடுத்த எபிசோடில் உங்களுக்கு மாவு எப்படி கலரி அதை வைக்கிறதுங்கிறதும் சொல்லி தரேன் உங்களுக்கு. வாங்க போய் இப்போ pooranam எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் கொழக்கட்டைக்கு pooranam பண்ண போகிறோம். அந்த பூரணத்துக்கு நான் ஒரு கப்பு தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். அந்த ஒரு கப்பு தேங்காயில் வெள்ளையாக எடுத்துட்டுருக்கேன், கருப்பெல்லாம் எடுத்துக்க கூடாது, அதனால வெள்ளையாக திருகி எடுத்துட்டுருக்கேன். அது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால மிக்சியில் போட்டு ஒரு சுத்த சுற்றிக்கணும், பல்சில் போட்டு சுற்றிண்டா போகும். இப்போ நான் இதை மிக்சியில் போட்டு லைட்டாக அரைச்சின்னு வந்திருக்கேன், கொஞ்சம் நைஸாக இருக்கும் இது. இப்போ நான் 3/4 கப்பு வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக ஜலம் விட்டு பாகு வைக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் மண் கல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால வடிகட்டுறதுக்காக இப்போ அது ஃபுல்லாக கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டுவோம். இதை இப்போ நம்ம இது ஃபுல்லாக வெல்லம் கரைஞ்ச உடனே நாம் வடிகட்டணும். ஏன்னா கொஞ்சம் மண்ணு இன்னும் இருக்கும் அதில், அதனால வடிகட்டிட்டு போட்டோன்னே மண் இல்லாமல் இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா கரைஞ்சிக்கிட்டு பற்றியில கொஞ்சமாக ஜலம் விடணும், நிறையா விட்டுட்டேன்னா ரொம்ப நாழி ஆகும் காயறதுக்கு. அதனால கொஞ்சமாக ஜலம் விடணும் நீங்கள். இப்போ இது இதில் எடுத்து வடிகட்டிப்போம் நம்ம. இப்போ இதை நம்ம நல்லா வடிகட்டின்ட்டோம். வடிகட்டினோடனே எப்படி இருக்கு பற்றில இதுதான் இருக்கும். இப்போ இது கொஞ்சம் திக்காகட்டும், அதுக்கப்புறமா அந்த தேங்காயை இதில் போடணும். ரொம்ப easy தான் பண்ணுறது உங்களுக்கு. pooranam வந்து பண்ணி வச்சுட்டேன்னா 2 நாள் முன்னாடியும் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. easy ரொம்ப அது. நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது திக்காயிடுது. இந்த திக்கு இருந்தால் போகும் நமக்கு. இப்போ வந்து தேங்காய் திருகல் வச்சுருக்கும் பற்றியெல்லாம் மிக்சியில் போட்டதை அதை போடுவோம். பாருங்க எப்படி வருது பற்றியெல்லாம் திக்காயிடுது பாருங்க. இப்போ கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போடுவோம்.
கொஞ்சம் இது கெட்டியாகணும், அது வரைக்கும் சித்த கலரின்னு இருக்கும். ஏன்னா நமக்கு அதை உருட்டுறாப்புல வரணும், அந்த கொழக்கட்டைக்குள்ள வைக்கணும் இல்லையா, அதுக்காக. இந்த தேங்காயில உள்ள ஜலம் இருக்கு பத்தியில, அந்த ஜலம் சுண்டணும். தேங்காயில உள்ள தண்ணி கொஞ்சம் கெட்டியாகணும், அதுக்காக இதை வந்து கலரின்னு இருக்கும். ஒரு 5 நிமிஷம் போல கலரினாதான் அது கெட்டியா வரும் நமக்கு. அப்பதான் ரொம்ப நாள் வரைக்கும் வச்சுட்டு இருக்கலாம், நம்ம தேங்காய் பூரணத்தை வச்சுக்கலாம். நீங்க கொதிக்கும் போது பார்த்தா தெரியும், ஓரத்துல எல்லாம் வருது பத்தியில ஜலம், அதுதான் தேங்காயில உள்ள தண்ணி அது. அதை வந்து நம்ம சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் கலக்கணும். இப்ப வந்து உங்களுக்கு கடைசியா இறக்கும் போது நெய் வேணும்னா நீங்க விட்டுங்க. சில பேருக்கு நெய் வந்து ஒத்துக்காதும்பா, அதனால விடமாட்டா. உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்க விட்டுக்கலாம். நான் கொஞ்சமா தான் விட போறேன், ஒரு ஸ்பூன் விடுவேன், அவ்வளவுதான். ஏன்னா நமக்கு அந்த பாத்திரத்துல ஒட்டாம வரணும் அப்படிங்கிறதுக்காக விடுறது. இந்த தண்ணி எல்லாம் சுண்டி எடுத்து பத்தியெல்லாம் இதான் இப்ப pooranam. இது வந்து தேங்காய் pooranam கொழுக்கட்டைக்கு உள்ளது. இப்ப அணைச்சுள்ள அந்த சூட்லயே அது கெட்டியாயிடும் இப்ப உங்களுக்கு. இப்ப தேங்காய் pooranam கொழுக்கட்டைக்கு ரெடி ஆயிடுத்து. இது அப்படியே ஆறின உடனே கொஞ்சம் சின்ன சின்னதாக உருட்டி அந்த மாவுல வச்சு வேக வைக்க வேண்டியதுதான் கொழுக்கட்டைக்கு.
நான் இப்போ கொழுக்கட்டைக்கு pooranam எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு செய்து காமிச்சேன். அதே போல் நீங்களும் செய்து பாருங்க. இதை 2 நாள் முன்னாடியும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம், வீணாக போகாது. இதை செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.